Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம பார்த்துட்டு வர்றது திருமுறை. இதில் திருத்தொண்டத் தொகை முப்பத்தைந்து. இறைவன் வந்து புற்றிடம் கொண்டார். இறைவி அல்லியம் பூங்கோதை. திருமுறையில் ஏழில் நாற்பத்தி ஆறு. இதில் சிவபெருமானோட திருவிளையாடல்கள் முந்நூற்றி அறுபத்தாறு திருவிளையாடல்கள் புரிந்த தலமான திருவூரில் சுந்தரர் மூலமாக திருத்தொண்டர் தொகையினை சிவனடியார்களின் பெருமையினை தில்லைவாழ் என்று சிவபெருமானே முதலடி எடுத்து கொடுத்த அருளிய அற்புத பாடல். சிவனடியார்களாம் அறுபத்தி மூணு நாயன்மார்களின் வாழ்க்கை தரத்தை பக்தி சுவையோடு கூட்டியது மட்டுமல்லாமல் இப்பாடலை பாடுபவர் திருவாரூர் தியாகேசர் அன்பராவாரே என்ற அருட்பாடல். திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியாருக்கும் அடியேன், திரு நீலகண்டத்து குயவனாருக்கு அடியேன், இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், விரிபொழில் சூழ் கொன்றையா குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன், அல்லிமென் முல்லை அந்தார் அமர்நீதிக்கு அடியேன், ஆரூரான் ஆருள் ஆரூரில் அம்மானுக்கு ஆலே, இலைமலிந்த வேல் நம்பி எரிப்பதற்கு அடியேன், ஏனாதிநாதன் தன் அடியாருக்கும் அடியேன், கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன், கடவூரில் கலயன் தன் அடியாருக்கும் அடியேன், மலைமலிந்த தோள்வள்ளல் மானாக்கஞ்சாற்றான் எஞ்சாத வால்டாயன் அடியார்க்கும் அடியேன், அலைமலிந்த புனல்மங்கை ஆனார்க்கு அடியேன், ஆரூரின் ஆரூரில் அம்மானுக்கு ஆலே, மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன், மெய்யம்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தால் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிசண்டி பெருமானுக்கு அடியேன், ஆரூரான் ஆரூரில் அம்மானுக்கு ஆலே, திருநின்ற செம்மையே செம்மையாய்க் கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியாருக்கும் அடியேன், பெருநம்பி குலச்சிறைத்தம் அடியார்க்கும் அடியேன், பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன், ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன், ஒளிபுனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கர்க்கு அடியேன், அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன், ஆரூரான் ஆரூரில் அம்மானுக்கு ஆலே, வம்பு அறவா வரிவண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நற்கொன்றையாள் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கு அடியேன். ஆரூரான் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. வார்கொண்ட வனமுலையாள் உம உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டுக் குடிமேய சிறு தொண்டர்க்கும் அடியேன். கார்கொண்ட கொடைக்கழற்று வாருக்கும் அடியேன். கடல்காழி கணநாதன் அடியாருக்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல்கூற்றான் களந்தைக்கோன் அடியேன். ஆரூரான் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில்கருவூர் துஞ்சிய புகழ் சோழருக்கும் அடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையார்வர்க்கு அடியேன். விரிதிரிசூழ் கடல் நாகை அதிபர்க்கு அடியேன். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழல் சத்தி வரியஞ்சர் கோன் அடியாருக்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரான் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. கரை கண்ட கழலடியே காப்பு கொண்டிருந்த கனல்புல்லன் நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியாருக்கும் அடியேன். திரை கொண்ட செம்பவழம் இருளகற்றும் சோதி தொன்மயிலான் வாயிலான் அடியாருக்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனையாடுவாருக்கு அடியேன். ஆரூரான் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியாருக்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தம் அடியாருக்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் அரவு ஆட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரின் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே.
பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியாருக்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திரு ஆரூர் பிறந்தார்கள் எல்லோருக்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவாருக்கடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரான் ஆரூரில் அம்மானுக்காலே மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கு அடியேன். திரு நீலகண்டத்து பாணார்க்கு அடியேன். என்னவனாம் அரனடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானிக் காதலான் திருநாவலூர் கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பார் அரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.